மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
அமரர் இந்தியாவின் விடிவெள்ளி ராஜீவ் காந்தி அவர்களின் 34வது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு கர்நாடக மாநிலத்தில் இருந்து நினைவு ஜோதி கேரளா மாநிலம் திருவனந்தபுரம், கன்னியாகுமரி, திருநெல்வேலி வழியாக மதுரை வந்தது. ராஜீவ் காந்தி ஜோதியை கொண்டு வருபவர்களை மதுரை மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் சிறப்பாக வரவேற்பு கொடுக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் செய்யது பாபு, மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள் வெங்கட்ராமன், பாலு, கார்த்தி, மலர்பாண்டியன், மாமன்ற உறுப்பினர்கள் முருகன், போஸ் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ராஜீவ் காந்தி ஜோதி யாத்ரா 34 வருடமாக தொடர்ந்து வந்திருக்கிறோம். கேபிசிசி, கர்நாடகா கேபிசிசிலேருந்து தொடர்ந்து 15ஆம் தேதி கேபிசிசிலேருந்து தொடங்கி சித்தராமையா, சிஎம் சித்தராமையா, டிகே சிவகுமார் தொடர்ந்து வச்சார். அங்கேருந்து ஜோதி, அங்கேருந்து மைசூர், நஞ்சன்கூடு, குண்டலப்பேட்டை, கோயம்புத்தூர், கன்னியாகுமரி, கன்னியாகுமரியிலேருந்து மதுரை வந்து சேர்ந்துருக்கிறோம். மதுரையில் நம்ம கார்த்திகன், டிசிசி பிரசிடென்ட் கார்த்திகன் சார் வருக வருக என்று வரவேற்பு கொடுத்து இந்த ஜோதி யாத்ரா முக்கிய காரணம் டெரரிசம் இருக்கக்கூடாது, முக்கிய காரணம் உக்ரகாமில் இருக்கக்கூடாது, அதனால் செய்கிறது முக்கியமானது.
கடைசியா எங்கே போய் ஜோதி அடையும்?
இது வந்து ஸ்ரீபெரும்புதூர் ராஜீவ்காந்தி மறைந்த இடத்துல போய் வச்சு ப்ரேயர் பண்ணுவோம். ராஜீவ்காந்தி ஜோதி வச்சு ப்ரேயர் பண்ணி அங்கேருந்து விரவிடுவோம்.
எந்தெந்த வழியா போறீங்க?
மைசூர், நஞ்சன்கூடு, இப்போ மேலூர், மேலூர்லேருந்து பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரியிலேருந்து மேலூர்ல பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரியிலேருந்து திருச்சி, பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரியிலேருந்து நம்ம இது மாபலிபுரம், மாபலிபுரம் சென்னை, சென்னை டு ஸ்ரீபெரும்புதூர்.
கர்நாடகாலேருந்து கிளம்புனீங்க, காங்கிரஸோட வரவேற்பு எப்படி இருந்துச்சு?
எல்லா இடத்துலையும் நல்ல வரவேற்பு இருந்தது. காங்கிரஸ் தமிழ்நாடும் நல்ல வரவேற்பு இருந்தது, கேரளாவும் நல்ல வரவேற்பு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்ல அருமையாக வரவேற்பு.
உங்க பேர் என்ன?
துரை, ராஜீவ்காந்தி ஜோதி யாத்ரா சேர்மேன்.
நம்முடைய முன்னாள் பாரத பிரதமரும் மறைந்த பெருமைக்குரிய தியாக தலைவர் ராஜீவ் காந்தி அவருடைய 34வது நினைவு தினத்தை போற்றும் வகையிலே இந்த ஜோதி யாத்திரை கர்நாடகா மாநிலத்திலிருந்து கிளம்பி மரியாதைக்குரிய இந்த யாத்திரையுடைய தலைவர் துரை அவர்கள் தலைமையிலே பெங்களூரில் தொடங்கி மைசூர் வழியாக தமிழகம் வந்து தமிழகத்திலிருந்து கேரளா வந்து கன்னியாகுமரியிலிருந்து இன்றைக்கு மதுரை வந்திருக்கிறார்கள்.
கேரளா போய்
தொடர்ந்து நேற்று இரவு மதுரை வந்த அவர்களை நம்முடைய மதுரை மாநகர் காங்கிரஸ் கமிட்டி சார்பாக வரவேற்று அவர்களை நேற்று மதுரையில் தங்க வைத்து இன்று காலையில் மதுரையிலிருந்து கிளப்பி மேலூர் வழியாக திருச்சி செல்கிறார்கள்.
மேலூர்
தொடர்ந்து அவர்கள் ஸ்ரீபெரும்புத்தூர் வரை செல்லும் வரை தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் இந்த ஜோதி யாத்திரைக்கு சிறப்பான நம்முடைய தலைவர் துரை அவர்கள் தலைமையில் செல்லக்கூடிய 100க்கும் மேற்பட்டோர் செல்லக்கூடிய இந்த யாத்திரைக்கு அனைத்து மாவட்டங்களையும் சிறப்பாக வரவேற்பு கொடுத்து நம்முடைய பாரத பிரதமர் அவருடைய நினைவு தினத்தை போற்றும் வகையிலே இந்த யாத்திரை சிறப்பானதாக நடக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன்.
34.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.